கர்னல் சோஃபியா குரேஷி நைன்டீன் எயிட்டி ஒன்ல குஜராத்ல இருக்க வடோதராவுல பிறந்தவங்க. அவங்களுடைய குடும்பம் ராணுவத்தோட ரொம்ப நெருக்கமா இருந்துச்சு. அவங்க தாத்தா ராணுவத்துல ரிலீஜியஸ் டீச்சரா இருந்தாரு. அவங்க அப்பா எலக்ட்ரிக்கல் அண்ட் மெக்கானிக்கல் இன்ஜினியரா வேலை பார்த்தாரு. அவங்களுடைய பெரிய தாத்தா எயிட்டீன் பிப்டி செவன்ல சுதந்திர போராட்டத்துல கலந்துகிட்டாரு. சோஃபியாவுக்கு ஒரு ட்வின் சிஸ்டர் இருக்காங்க. அவங்க பேரு சோனியா சன்சர். அவங்க மும்பைல திரைப்படம் தயாரிக்கிற ஒரு நிறுவனம் நடத்துறாங்க. அவங்க husband Colonel Tajuddin Bhagwati mechanised infantry ஆபீசரா இருக்காரு. அவங்களுக்கு ஒரு மகன் இருக்காங்க, பேரு சமீர். அவரு விமானப்படையில சேர ஆசைப்படுறாரு. கர்னல் சோஃபியா படிப்புல ரொம்ப சிறந்தவங்களா இருந்தாங்க. மகாராஜா சயாஜிராவ் யூனிவர்சிட்டியில கெமிஸ்ட்ரி அண்ட் பயோகெமிஸ்ட்ரியில பட்டம் பெற்றிருக்காங்க. பிஹெச்டி படிக்க ஆரம்பிச்சப்போ நைன்டீன் நைன்டி நைன்ல இந்திய ராணுவத்துல சேர்ந்துட்டாங்க. சோஃபியா ராணுவத்துல பல முக்கியமான காரியங்களை செஞ்சு தன்னுடைய துணிச்சலை காட்டியிருக்காங்க. காங்கோவுல ஐநா அமைதி காக்கிற பணியில பணியாற்றினாங்க. வடகிழக்கு பகுதியில வெள்ள நிவாரண வேலைகளுக்கு உதவினாங்க. மேலும் பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளையும் ஈடுபட்டாங்க சோஃபியா. ஆனா இப்போ நடந்த ஆபரேஷன் சிந்தூர்ல அவங்களுடைய துணிச்சலை இந்த உலகமே பார்த்துச்சு. April twenty two two thousand twenty ஃபைவ்ல பஹல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதல்ல இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டாங்க. அதுக்கு பதிலடியா இந்திய ராணுவம் பாகிஸ்தான்ல இருக்கிற ஒன்பது தீவிரவாத முகாம்களை தாக்குச்சு. அதிகாலையில ஒன்னு அஞ்சுல இருந்து ஒன்றரை வரைக்கும் நடந்த இந்த தாக்குதலை கர்னல் சோஃபியா தலைமையேற்று நடத்தினாங்க. சாதாரண மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம தீவிரவாத முகாம்களை மட்டும் அழிச்ச இந்த விஷயத்த அவங்க ஊடகங்களுக்கு அமைதியா தெளிவா விளக்கினாங்க. இது இந்திய பெண்களோட வலிமையை உலகத்துக்கு காட்டின ஒரு தருணமா இருந்துச்சு. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல பதினெட்டு நாடுகள்ல நடந்த எக்ஸசைஸ் ஃபோர் சிக்ஸ்டீன் பயிற்சியில இந்திய ராணுவ பிரிவை வழிநடத்திய முதல் பெண் அதிகாரியா சோஃபியா குரேஷி வரலாறு பண்ணினாங்க. நாட்டுக்காக உழைச்சி எல்லாரையும் பெருமைப்படுத்துங்கன்னு அவங்க சொன்ன வார்த்தை இன்னைக்கும் இளைஞர்களுக்கு ஒரு ஊண்டுதலா இருக்கு. கர்னல் சோஃபியா குரேஷி இந்தியாவோட ஒரு உண்மையான வீராங்கனை. தன்னுடைய குடும்ப ஆதரவையும் படிப்பையும் பின்னணியா வச்சு இந்தியாவோட பெருமைய உலகத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. இவர்களை போன்றவர்களால் நாம் தலை நிமிர்ந்து நிற்கிறோம்.